சில அக்கா மாதிரி சர்ச்சுக்கு வரும். ஐயா மந்திரவாதிட்ட போறையா, டாக்டர்கிட்ட போறையா, ஐயோ பிள்ளைக்கு வாய்ப்பே இல்லைன்ட்டாங்கயா, உனக்கு பிள்ளையே பிறக்காதுன்ட்டாங்கயா, பக்கத்து வீட்டு கிளவி சொல்லிச்சியா இயேசு கோயிலுக்கு வா உனக்கு எல்லாம் நடக்கும்னு, வந்திருக்கிறையா, நல்ல இடத்துக்கு தாமா வந்திருக்க, உனக்கு ஒரு ஜபத்தை பண்ணலாமா அப்படின்னு ஜெபம் பண்ணோம்னா அவர் சும்மா இருக்க மாட்டாருங்க. இரக்கத்துல ஐஸ்வர்யம் பொசுக்குன்னு ஒரு பிள்ளைய கொடுத்துருவாரு. ஆமீன் சொல்லுங்க. அவ்வளவுதான். அக்கா அடுத்த வாரத்தோட நிச்சயாது வராது. தோத்துறோம். அன்னைக்கு வந்திருக்கோம். ஆமா, இல்ல இல்லன்னு இப்ப வரமாட்டக்கு, புள்ள புள்ளன்னு தோத்துறோம். அப்ப புள்ள உள்ள வந்து ஆண்டவரை விட்டு அக்காவை நெஞ்சிருச்சு, பிரிச்சிருச்சு. ஆண்டவருக்கு வேதனை வருவா வராதா? நல்லா தானே இருந்த நீ, உனக்கு ஒண்ணு இல்லாதப்ப, அதுவும் புள்ள இல்லாதப்ப என்ன தேடி சர்ச்சுக்கு வருவியே, ஜெபமனா ஓடியாந்துருவே, உபவாசமனா ஓடியாந்துருவே, அம்புட்டு வைராக்கியமா இருந்தியே, நான் தான் இந்த புள்ளைய கொடுத்து ஐயோ உனக்கு எடுத்துட்டனோ, கோயிலுக்கு வரவிடாம பண்ண பண்ணிட்டனோ, சரி உன்னை விட்டு என்ன பிரிச்ச அந்த பிள்ளைய போட்டுறவா? என்னப்பா ஒரு மாதிரி பாக்குறீ? அல்ல சொல்லுங்க அப்பா. பிள்ளை யாரும் பேச மாட்டாங்களே, அதனாலதான் நான் பேசுறேன். அல்ல சொல்லுங்க அப்பா. ஆமேனா? வேலை சிலருக்கு பெருசா இருக்கு, கொடுத்தவரை மறந்துடுறது, இல்லாத காலத்துல கடவுளை தேடுறது. இந்த வாலிப பயலுக்கு சர்ச்சுக்கு வரான் தம்பி மாதிரி தோத்துறோம். வந்த உடனே விளக்கமா தடுப்பான், கூட்டுறதுக்கு தான் தோத்துறான். கூட்டுவான், பாய போடுவான், எல்லாம் செய்வான், பயங்கர ஃபயரா இருப்பான். இடையில ஒரு ஜெப குறிப்பு, பாஸ்டர் எனக்கு ஒரு வேலைக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர். ச்சே பையன் நல்லா இருக்கானே, ஒரு வேலை தானே கேட்கான், அவனுக்காக மூணு நாள் உபவாசம் வேற, ஆண்டவர் ஒரு வேலையை கொடுங்க, அவர் பொசுக்குன்னு கொடுத்துருவாரு. அடுத்த வாரம் அவன் வரமாட்டான், போன் தான் வரணும். என்னடா காலைல ஒன்பது மணிக்கு சர்ச்சில் இருப்பியே, எட்டு மணிக்கெல்லாம் சர்ச்சில் இருப்பியே, போன் வருது, பயப்படாதீங்க பாஸ்டர். பயப்படாதீங்களாவா? எனக்கா? அல்லேலூயா சொல்லுங்க. சீ நீ எங்கடா இருக்க சொல்றா அப்படின்னா கவலைப்படாதீங்க பாஸ்டர். இது என்ன ரெண்டாவது பாயிண்டாடா? தோத்துறோம், நாசமா போனவனே தோத்துறோம், எங்கடா போன நீ சர்ச்சுக்கு வாடா அப்படின்னு கேட்டா அதான் வேலை வாங்கி கொடுத்தீங்களா பாஸ்டர், ரொம்ப பிஸி ஆகி போச்சு பாஸ்டர், ஓவர் டைம் எல்லாம் கொடுத்தாரு பாஸ்டர், ஓனர் ரொம்ப நம்பிட்டார் பாஸ்டர், அதனால அடுத்த வாரம் முயற்சிக்கிறேன்றான். அதுவும் தோத்துறான். அடுத்த வாரம் முயற்சிக்கிறேன் பாஸ்டர், திருவிருந்து வந்துடுறேன் பாஸ்டர். எந்த பைபிள்ல போட்டிருக்கு மூணு வாரம் சர்ச்சுக்கு வராம திருவிருந்துக்கு வந்து வாயை பொளந்தா பரலோகம் போயிடலாம்னு? இல்ல கேட்க, நீங்க முறைக்கிறத பார்த்தா பாயிண்ட் உங்களுக்குங்கிற மாதிரி இருக்கு. அல்லேலூயா. அப்படி கேஷுவலாவே கேட்டுட்டு இருக்கணும். டக்குன்னு மூஞ்சியை சுரிச்சோம்னா நமக்கு தான் பாயிண்ட் நாய் போயிடும். பிரசங்கம் பண்ற எங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷனா இருக்கும், கூட பத்து நிமிஷம் பேசிட்டு இருப்போம். அல்லேலூயா. ஆளுகளை பாரு தோத்துறோம். அப்ப பாருங்க, நல்லா இருந்தானே ஆண்டவரே, நல்லா சர்ச்சுக்கு வருவானே, விளக்கமா தடுப்பானே, கூட்டுவானே, நான் தானே உனக்காக ஒரு உபவாசத்தை போட்டு வேலையை வாங்கி கொடுத்து கெடுத்து விட்டேன், என்ன பண்ணீங்கப்பா? என் உபவாசத்தை வாபஸ் வாங்குற ஆண்டவரே, என் ஜெபத்தெல்லாம் வாபஸ் வாங்குற ஆண்டவரே. என்ன சொல்லி சொல்ற? ஆமா ஆண்டவரே, உங்களை விட்டு பிரிச்ச அந்த வேலையை அவனை விட்டு பிரிங்க ஆண்டவரே, தூக்குங்க ஆண்டவரே. வேலைக்கு வச்சா ஒரு பாம்பு, டமால் வெடிக்கும். மறுநாளே ஓடி வருவான், பாஸ்டர் என் வேலைக்கு எவனோ வெடி வச்சிட்டான் பாஸ்டர். வாடா மச்சான் வா, வச்சதே நான் தானடா. அல்லேலூயா. உங்கள் வீடுகளில் அடிக்கடி வெடிக்கும் இப்படிப்பட்ட ஆபத்தான வெடிகளுக்கு காரணம் நாங்கள் தான் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் கணம் கோட்டார் அவர்களே. அல்லேலூயாவா. ஆனா வெளியில சொல்ல மாட்டோம். ஆ, வெட்டி வச்சோன்னு ஆள் வந்துட்டான் பாருங்க. அப்ப பல விஷயங்கள் நம்மளை பிரிச்சிருது. இதுதான் நமக்கு பாகால்களா மாறிடுது. அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துடுறோம். கத்தரை மறந்துடுறோம், ஆலயத்தை மறந்துடுறோம், ஆராதனையை மறந்துடுறோம், ஜெப நேரத்தை மறந்துடுறோம், பரிசுத்தத்தை மறந்துடுறோம், பிரதிஷ்டையை மறந்துடுறோம், நாம யாருங்கிறதையே மறந்துடுறோம், ரட்சிப்பை மறந்துடுறோம், அபிஷேகத்தை மறந்துடுறோம், அர்ப்பணிப்பை மறந்துடுறோம், அழைப்பை மறந்துடுறோம். பல விஷயங்கள் நம்மள தேவனை விட்டு, அவர் ரட்சிப்பையும் பிரசன்னத்தையும் விட்டு இழுத்துட்டு போயிருதே. இன்றைக்கு அதை அடையாளம் கண்டு உடைத்து விடு, அடையாளம் கண்டு அழித்து விடு. தேவனை விட்டு உன்னை பிரிக்கிற, தேவனுடைய அன்பை விட்டு உன்னை பிரிக்கிற, பரிசுத்தத்தை விட்டு ஆராதனையை விட்டு உன்னை தூரப்படுத்துகிற எந்த ஒரு பாகாலின் வல்லமையையும் கிரியையும் இந்த இரவு நேரத்தில் நீங்கள் அழிக்க ஆயத்தமானால் உங்களை கொண்டு தேசத்தில் எழுப்புதலை கொண்டு வர தேவன் ஆயத்தம். உங்களை கொண்டு தேசத்தை மாற்ற கர்த்தர் ஆயத்தம். உங்கள் நாட்களில் தேசத்தில் சமாதானத்தை கொடுக்க தேவன் ஆயத்தம்.